ஏசாயா அதிகாரம் 51 வசனம் 3. கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதலடைய செய்து அதன் வனாந்திரத்தை ஏதேனைப் போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும். என்னை ஆறுதல் படுத்த யாருமே இல்லையே, நான் அழுகிற அழுகையை தொடச்சி விடுறதுக்கு என் பக்கத்தில் யாரும் இல்லை, எனக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை. என்னுடைய வேதனை, என்னுடைய வலிகள் எல்லாமே இந்த 4 செவுத்துக்குள்ளே தான் இருக்குது. என்னுடைய படுக்கையில், என்னுடைய பில்லோக்கு தான், என்னுடைய பெட்ஷீட்டுக்கு, என்னுடைய தலையணிக்கு, என்னுடைய டவலுக்கு தான் தெரியும் நான் எவ்வளவு கண்ணீர் சிந்திருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு இருதயத்தோட தனியாக நிற்கிற உங்களுக்கு கர்த்தர் இன்னைக்கு தருகிற வார்த்தை, நான் உனக்கு ஆறுதல் செய்வேன், நான் உனக்கு ஆறுதல் தருவேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஆமாங்க, நீங்கள் ஆராதிக்கிற தேவன், நீங்கள் நம்பி இருக்கிற தேவன், அவர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவருக்கு ஒரு நாமம் உண்டு, அது என்ன தெரியுமா? ஆறுதலின் தேவன். அவர் ஆறுதலின் தேவன். உங்களை ஆறுதல் படுத்துகிறாங்க. எல்லாமே சரியாகும்னு ஏசப்பா சொல்கிறாங்க. உங்கள் கண்ணீரை தொடச்சி விடுறாங்க, உங்கள் தோளை தட்டி கொடுக்குறாங்க. இப்படியே உட்கார்ந்துராத, எழுந்துரு, நீ உட்கார்ந்திருக்க வேண்டிய காலம் இது கிடையாதுன்னு ஏசப்பா சொல்கிறாங்க. எழுந்து எனக்காக நீ போரடின்னு சொல்கிறாங்க. ஜெப ஆவியை கர்த்தர் உங்கள் மேலே ஊற்றுகிறார். கர்த்தருக்காக நீங்கள் யுத்தம் பண்ணுகிற ஒரு ஆயுதமாக நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் சோர்ந்திருக்கக்கூடாது, கவலைப்படக்கூடாது, அழுதுட்டு இருக்கக்கூடாது. இது உங்களுடைய இதுவே கிடையாது. நீங்கள் கர்த்தருக்காக பயன்படுகிற ஒரு எந்திரம். உங்கள் வாழ்க்கையில் பாழாய் கிடக்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் தேறுதல் அடைய செய்வார். பாழாய் கிடக்கிற எதையுமே எந்த மனிதர்களும் எடுத்து அதை சுத்தப்படுத்தி அதை கரெக்ட் பண்ணி அதை யூஸ் பண்ணணும்னு ரொம்ப யோசிப்பாங்க. ஏன் அப்படின்னா அது ரொம்ப பாழாக கிடக்குதுனால அது ரொம்ப வருஷங்களாக அது அப்படியே இருக்குது. அதை அப்படியே விட்டுருவாங்களே தவிர யாரும் எடுத்து அதை கரெக்ட் பண்ண மாட்டாங்க, அதை யூஸ் பண்ண மாட்டாங்க, ரொம்ப யோசிப்பாங்க. ஆனால் ஏசப்பா இன்னைக்கு சொல்கிறாங்க, உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் பாழாய் கிடக்கிறதோ இனி எழும்ப முடியாது, இனிமே இதுக்கு பிரயோஜனமே இல்லை, இனிமே இவங்களால இந்த விஷயத்த செய்ய முடியாது, என்னென்ன மனுஷங்க உங்களை பார்த்து முன் குறித்து இது பாழானது இவங்க வாழ்க்கையிலன்னு சொல்லி அப்படியே அமுங்கி அழுத்த கொடுத்து இருக்குதோ அதெல்லாவற்றையும் கர்த்தர் தேறுதல் அடைய செய்வார். எல்லாவற்றையும் சரியாக்குவாங்க. ஏசப்பாக்கு ஒரு செகண்ட் போதும். ஆமாம், உங்களை தேறுதல் அடைய செய்வாங்க. வனாந்திரமான ஒரு வாழ்க்கை ஏதேனை போல மாறப்போகிறது. வனாந்திரத்தை மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க. இல்லை, இந்த நாட்களில் என் வாழ்க்கை வனாந்திரம் போல தான் இருக்குது. உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் ஏதேனை போல மாற்றப் போகிறார். ஒன்றுமே இல்லாத உங்கள் வாழ்க்கையை எல்லாம் உடைய ஒருத்தவங்களாக, எல்லாம் உடையவர்களாக கர்த்தர் உங்களை ஆசிர்வதிக்க போகிறார். ஆமேன்னு சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டாகும். உங்க இருதயம் சந்தோஷப்படும். உங்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி வரும். அந்த மாதிரியான காரியங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. துதி உங்க வாழ்க்கையில எழும்பும். நீங்களும் ஆராதிப்பீங்க. யாரெல்லாம் ஏசப்பாவை அறிந்து கொள்ளணும்னு அதிக நாட்கள் ரொம்ப வருஷமா ஜெபிச்சுட்டு இருக்கிறீங்களோ அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். நீங்க குடும்பமாக கர்த்தரை துதிப்பீங்க. அந்த துதியின் சத்தம் உங்க குடும்பத்துல எழும்பும். கீத சத்தம் உங்க குடும்பத்துல உண்டாகும். சில களிப்பின் சத்தங்கள், ஒரு திருமணம், ஒரு குழந்தை பாக்கியம், ஆமா, உங்க வாழ்க்கையில அதெல்லாம் நடக்க தான் போகுது. நம்ம ஆராதிக்கிற இயேசு அவர் உங்களை ஆறுதல் படுத்தி உங்களுடைய வனாந்திரத்தை ஏதேனை போல மாற்றி உங்க குடும்பத்துல சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் துதியையும் கீத சத்தத்தையும் உண்டு பண்ணுவாராக. நீங்க நம்பி இருக்கிற நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நீங்க காத்திருக்கிற காத்திருப்பு ஒரு நாளும் வீண் போகாது. சீக்கிரத்துல அதன் பலனை நீங்க பார்ப்பீங்க. ஏசப்பா இன்னைக்கு நம்மளோடு பேசின இந்த வார்த்தைக்காக நன்றி சொல்லலாம். என்னை ஆறுதல் படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. ஆறுதலின் தேவனே அப்படின்னு ஒரு பாடல் உண்டு. அந்த பாடலை பாடிட்டே இருங்க. உங்க குடும்பத்துல கர்த்தர் ஆறுதல் தருவாராக. உங்க சூழ்நிலைகள் எல்லாம் சீக்கிரமாக மாறும். ஆமேன்னு சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில சீக்கிரத்துல அதை நீங்க பார்க்க போறீங்க. ஆமேன். ஆறுதலின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. என் வாழ்க்கையை ஏதேனை போல மாற்றுகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. என் வாழ்க்கையில சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தருகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. துதியின் சத்தம், கீத சத்தம் எங்க வாழ்க்கையில உண்டு பண்ணுகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில இந்த வார்த்தையின்படியே அப்படியே நடப்பதாக என்று உங்களை மனசார நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன். Have a blessed day. God bless you.